மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்றதுக்கு முட்டை கிரேவி பண்ணியிருக்காங்க. ஆறு முட்டையை வேக வச்சு எடுத்துருக்கேன். உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துடணுங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வேக விடுங்க, நல்லா வெந்துடும். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், பட்டை, கிராம்பு, லவங்கம், சோம்பு, ஜீரகம், பிரிஞ்சி இலை, நட்சத்திரப்பூ எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பெரிய வெங்காயம் மட்டும் ஒரு வெங்காயம் ஆட் பண்ணியிருக்காங்க. சின்ன வெங்காயம்னா ரெண்டு போட்டுக்கோங்க. முட்டைக்கு தகுந்தபடி கிரேவிக்கு ம வெங்காயம் தக்காளி எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி அரைச்சி எடுத்துருக்கேன். இதையும் நல்லா மசாலா பச்சை வாடை போதிலையும் நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன், ரெண்டையும் நல்லா வதக்கிட்டு நமக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணிடலாம். ஒன்றரை ஸ்பூன் வரமிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் வரமல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சள் தூளுங்க. புதினா தழை கொஞ்சம், மல்லித்தழை கொஞ்சம் எல்லாம் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க பச்சை வாடை போதிலையும். இப்போ தண்ணி மிக்சி சாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றியாச்சுங்க. இந்த தண்ணியிலே கொஞ்சம் கொதிக்கட்டும். நமக்கு மசாலா மசாலாவோட ரா ஸ்மெல்லாம் போகணுங்க. போனதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நேரம் தண்ணியை கொதிக்க விட்டு எடுத்தாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கலாம். முட்டை கொஞ்சம் நம்ம மசாலா இறங்குறதுலையும் கொதிக்க விடணுங்க. உப்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா கொதித்ததுக்கப்புறம் முட்டை ஆட் பண்ணி ஒரு ஏழு எட்டு நிமிஷம் நல்லா வேக விடணுங்க. வேக விட்டு நல்லா கிரேவி வந்து திக்காக கிடைக்கணும் நமக்கு. அந்தளவுக்கு வேக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம மல்லித்தழை தூவி சேவ் பண்ணி சாப்பிட வேண்டியதாங்க. சப்பாத்திக்கு அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிங்க. முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனேக்கு உடனே அப்டேட் ஆகும். சூப்பராக இருக்கும் டேஸ்ட் வந்து. சப்பாத்தியும் நல்லா சாஃப்டான சப்பாத்தியும் போட்டாச்சு. பிளேட்டில் சேவ் பண்ணி சாப்பிட்டுடலாம். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க முட்டை கிரேவி கூட சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.